உறவுகளுக்கு வணக்கம். Welcome to Subaja vlogs. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நானும் நல்லா இருக்கேன். இன்னைக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா, காலையிலே பொங்கல் அறுவடைக்காக வயலில் கிளம்பிட்டோம். வயலில் என்னெல்லாம் நிற்கி அதை அன்னைக்கு அறுவடை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல வந்து கரும்பு வெட்ட வந்திருக்கோம். இங்கே இங்கே வந்து ஒன்று வெட்டியாச்சு. கரும்பு பார்த்தீங்கன்னா செடி ஆகலை, இந்த வாட்டி கொஞ்சம் தான் வந்திருக்கு. இடையில கூட ரெண்டு தான் வெட்டி இருந்தோம், பிள்ளைங்க கேட்டனால வெட்டினோம். இன்னும் கொஞ்ச நாள் நிற்கும். ரெண்டே ரெண்டு நான் மட்டும்தான் இன்னைக்கு வெட்டுறேன். கரும்பு வந்து பிடிக்கும் போது பார்த்து இதுல எல்லாம் பட்டாச்சுன்னா குட்டி குட்டியாட்டு முள்ளு முள்ளா இருக்கும். இந்த லீஃப் அதை வந்து கையில படாம பார்த்து எடுக்கணும். வெட்டிடலாம். நம்ம வந்து தோப்புல எல்லாம் வந்து கரும்புமே இந்த தென்னை வாழை எல்லாம் வைக்கிறத விட ஈஸின்னு தான் சொல்லலாம். சும்மா வந்து இந்த மாதிரி ஒரு கண்ணை வந்து வெட்டி வச்சாலே போதும். நம்ம கடையில இருந்து எல்லாம் வாங்கும் போது கூட இந்த மாதிரி ஒரு முளை வர மாதிரி ஒரு கண்ணை வெட்டி வச்சா போதும். முன்னாடி பாத்தீங்கன்னா அந்த சைட்ல நின்று இருந்து அது வந்து இப்ப நாசம் ஆயிட்டு. ஆஹ் ஒரு நாள் வந்து கரும்பு வெட்டினப்ப அதை நான் வந்து நான் தான் ஊனி வச்சேன். இப்போ வந்து இவ்வளோ வளர்ந்தாச்சு. பாத்தீங்கன்னா விவசாயத்துல வந்து எல்லாமே வந்து சவால் தான் வளர்த்துறதுக்கு. இதையும் வித்த வைக்கல. இதுலயுமே இந்த தென்னை மரத்துல எல்லாம் வந்து அடிச்சுற மாதிரி சின்ன சின்ன பூச்சி எல்லாம் அடிச்சு. விவசாயத்துல எல்லாமே சவால் தான். பூச்சி மருந்து வந்து இல்லாம எதுவுமே நடக்காது போல இருக்கு. பட் இது வந்து செடியாயிட்டு, நாங்க மெடிசன் எதுவும் பெ- பெருசா போடல, செடியாயிட்டு. இப்ப வந்து குட்டி குட்டி கரும்பு வந்துட்டு இருக்கு. இனி அடுத்த வருஷம் கொஞ்சம் நிறைய வரும் போல இருக்கு. இனி இதே அந்த ரெண்டு மூணு கண் இந்த மாதிரி இந்த முளை மாதிரி வருது பாத்தீங்களா? இந்த மாதிரி முளை மாதிரி வருது பாத்தீங்களா? அதுல வந்து இவ்வளவு நம்ம வந்து வெட்டி வச்சா போதும். முதல்ல கொஞ்ச நாள் வந்து கொஞ்சம் நல்லா ஈரம் நனைப்பு இருக்கணும். அதுக்கப்புறமா ரொம்ப தண்ணி வேணும்னு கூட தேவையில்லை. அந்த மாதிரி நான் வந்து நான் நட்ட கரும்பு ஆஹ் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உங்க யாருக்கெல்லாம் வீட்டுல கரும்பு நிக்கின்னு சொல்லிட்டு சொல்லுங்க. இப்ப எல்லாம் நிறைய வீட்டுல நிக்கி, நம்ம மாடி தோட்டத்துல கூட இதெல்லாம் கரும்பெல்லாம் வச்சுற அளவு மக்கள் வந்து ரொம்ப வளர்ந்தாச்சு. ரொம்ப ஆர்வம் காட்டுறாங்க அப்படிதான் சொல்லணும். சூப்பரா இருக்கா? பாத்தீங்கன்னா கடையில வர அளவு ரொம்ப பெருசா இல்லை. நாங்க வந்து சும்மா நட்டு வச்சதோட சரி, உரம் எல்லாம் போட்டு பெருசா பராமரிப்பெல்லாம் கிடையாது. ஏன்னா வந்து நிறைய வேலை இருக்கு. தென்னை மரம் வாழை எல்லாம் தான் ரொம்ப கவனிக்கிறது, இதெல்லாம் பெருசா கவனிக்கிறது இல்ல. இதுல ஒரு குழப்பம் என்னன்னு பாத்தீங்கன்னா, கடையில இருந்தெல்லாம் வாங்கும்போது இந்த மாதிரி பெருசு பெருசா இருக்கும் பாத்தீங்களா? இங்க வந்து நெருங்கி இருக்கும் முட்டெல்லாம். நாங்க வீட்டுல எல்லாம் வச்சா இப்படிதான் வரும்னு நினைச்சோம். ரீசெண்டா ஒருத்தவங்க தெரிஞ்ச ஒருத்தவங்க வீட்டுல இந்த மாதிரி கரும்பு நின்னாப்ப அவங்க ஒரு டிப்ஸ் சொன்னாங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த மாதிரி லீஃப் வந்து காஞ்சிரும் பாத்தீங்களா? காஞ்ச உடனே இந்த லீஃப் எல்லாம் வந்து எடுத்து விட்டுறணுமா. இது வந்து எல்லாமே தொழிஞ்சுதான் கிடக்கு. இடையில கொஞ்சம் மட்டும் மாமா வந்து கலத்தி விட்டாங்க. இதெல்லாம் இந்த இலை வந்து காய காய எடுத்து விட்டாச்சுன்னா இந்த மாதிரி பெருசு பெருசா வரும்னு. அது வந்து எங்களுக்கு இன்னும் தெரியல. அதனாலதானே என்னமோ இந்த மாதிரி நமக்கு இந்த மாதிரி இருக்கும்போது இதெல்லாம் கடிக்கிறது கஷ்டமா இருக்கும் பாத்தீங்களா? இந்த இடம் எல்லாம் நல்லா இருக்கும்.
இனி வந்து அந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி பார்க்கணும். அடுத்த சீசன்ல இன்னும் கொஞ்சம் பெட்டரான கரும்பு எடுக்கணும். கரும்பு வெட்டியாச்சு. அடுத்து என்னன்னு பாத்தீங்கன்னா மஞ்சள் அறுவடை பண்ண வந்திருக்கோம். பொங்கலுக்கு வந்து ம- மஞ்சள் வந்து ஒரு முக்கியமான இடம் வாங்கிக்கணும். நம்ம பொங்கல் பானையிலேயே சுத்தி வைப்போம். இந்த மஞ்சளுமே வீட்டுல நடலாம். இந்த பொங்கலுக்கு வந்து நீங்க மஞ்சள் வாங்குறீங்கன்னா அதை வந்து ஒரு தொட்டில வச்சாலே போதும். அடுத்த பொங்கலுக்கு நீங்க கடையில இருந்து வாங்குறதுக்கு தேவைப்படாது. இது வந்து வேற ஒரு இடத்துல இந்த போன வாட்டி நான் மஞ்சள் அறுவடை எல்லாம் போட்டிருந்தேன். அதை வந்து கொஞ்சம் பிரிச்சு இந்த வாட்டி கொஞ்சம் நிறைய குவான்டிட்டி வேணுங்கிறதுக்காக வீட்டுக்கே யூஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு அங்கங்க வச்சிருக்கோம். அடுத்த மஞ்சள் எடுக்கலாம். கொஞ்ச நாளா பாத்தீங்கன்னா மழை இல்ல, வயலெல்லாம் நல்லா வறந்துட்டு. இது வந்து மழை முடிஞ்சிட்டு மழை போதும் போதும் அளவுக்கு பெஞ்சாச்சு. ஆனா வந்து எல்லாம் வந்து ரொம்ப அஹ், உறுதியா இருக்கு. உம் எடு- எடுத்தா அவ்வளவு ஈஸியா வரல. கொஞ்சம் வந்து வெட்டி தான் எடுக்கணும். பிடுங்கி பார்த்த பிறகு வரல. லைட்டா சைட்ல ஓட்டு வெட்டலாம். நல்ல வாசனையா இருக்கு. செடிக்கு பக்கத்துல வரும்போதே நல்ல ஒரு இலையுமே நல்ல ஒரு மணமா இருக்கு. மஞ்சள்ல பாத்தீங்கன்னா வெள்ளை கலர்ல ஒரு பூ வரும். உம் இது வந்து நாங்க வந்து கொஞ்சம் லேட்டா தான் வச்சோம். இப்பதான் மஞ்சள் வந்து வச்சு வருது. எல்லாம் இப்ப அறுவடை பண்ணல. இது வந்து பொங்கலுக்கு மட்டும் போதும் அப்படின்னு சொல்லிட்டு பொங்கல் வைக்கிறதுக்காக மட்டும் கொஞ்சம் தான் எடுத்திருக்கோம். இனி கொஞ்ச நாள் இருந்தாச்சுன்னா இன்னும் கொஞ்சம் மஞ்சள் பிடிக்கும். பாத்தீங்களா, அழகா இருக்கா? மஞ்சள் எல்லாம் ஈஸியா நடுற நடக்கூடிய ஒரு செடி வகை தாங்க. நீங்க இந்த பொங்கலுக்கு மஞ்சள் வாங்குனீங்கன்னா கண்டிப்பா நீங்க நட்டு பாருங்க. செடி தொட்டியில வச்சாலே கண்டிப்பா வரும். கொஞ்சம் பெரிய க்ரோ பேக்ல எல்லாம் கூட வைக்கலாங்க. மஞ்சள் நல்லா பிடிக்கும். அதுல உள்ள மஞ்சள் இந்த வாட்டி வந்து மிஸ் பண்ணாம வச்சு பாருங்க. இந்த மாதிரி ஒரு சின்ன பீஸ் போட்டாலே போதுங்க. இந்த மாதிரி நல்லா செடி வந்துடும். ஒரு பீஸா போட்டாச்சு. முக்கியமா பாத்தீங்கன்னா இந்த பொங்கல் டைம்ல வந்து எல்லா பழ வகைகளுமே கிடைக்கும். மா மாங்காவையுமே இப்ப சீசன் வர ஆரம்பிச்சாச்சு. சக்கை, அதாவது பலாப்பழம், ஆஹ் எல்லாமே எல்லா பழங்கள் காய்கறிகள் எல்லாம் இப்போ பாத்தீங்களா. அடுத்து வந்து ஒரு கொலை, இந்த கொலையும் விளைஞ்சிருக்கு. இது வந்து கதளி, ரச கதளி, அதையும் வெட்டிடலாம். எத்தனை பேரு வா இது வந்து ரச இது வந்து ரச கதளி. பேசி பேசி நின்னேன்னா கொலை அப்படியே வேகமா வந்துட்டு வெட்டிடலாம். நல்ல வேளை கீழே விழல.
கொஞ்சம் கூட மேலே, கொஞ்சம் மேலே, அதை எதையும் எதையும் விட்டு அதில் விட்டு.
வாழை கொலையும் வெட்டியாச்சு. பைய அடுத்து வந்து வாழை வெட்டினா பாத்தீங்களா, அதுல வந்து வந்து ஒரு குரல் வாழை தண்டு கூட எடுத்துடலாம்னு சொல்லிட்டு இது வந்து கதளி வாழை, இதுல வந்து ஒரு வாழை தண்டும் எடுத்தாச்சு.
வாழை கொலையும் வெட்டிட்டு ஃப்ரெஷ்ஷா ஒரு வாழை தண்டு எடுத்தாச்சு. பூசணிக்காய் எடுக்கலான்னு வந்தோம். பூசணிக்காய் வந்து இப்பதான் பூ வந்து காய் வச்சுட்டு இருக்குங்க பாருங்க. சின்னதா இப்பதான் காய் வருது. கொஞ்ச நாள் முன்னாடி எடுத்தது வந்து வீட்டுல இருக்கு, அதை வச்சிடலாம் இந்த வாட்டி. இந்த ரெண்டு மூணு பிஞ்சு நிக்கி. இது வந்து ரவுண்டு பூசணிக்காய், வீட்டுல வந்து ஒரு நீளமான பூசணிக்காய் இருக்கு. இந்த வாழை தென்னை மரத்தை எல்லாம் பார்க்கவே நேரம் கரெக்டா இருக்குது. இதெல்லாம் வந்து ரொம்ப பராமரிக்கவும் நேரம் இல்லை. கயரெல்லாம் கட்டி விட்டுருந்து பூச்சி எல்லாம் இந்த மாதிரி புழு எல்லாம் கடிச்சிட்டு இருந்த பாத்தீங்களா. அதுக்கப்புறம் அதை கவனிக்கவும் இல்லை ரொம்ப. குட்டி வந்தா மூணு பாக்காயும் கிடைச்சு. உம் வள்ளி இங்க வர வந்துருக்கு. கயிறு கட்டி விட்ட இடத்துல போகல. இந்த பாவக்காய்க்கு மெயினா என்னன்னு பாத்தீங்கன்னா மேலோட்டு தான் படத்தி விடணும். கீழோட்டு காய்ச்சாலும் பூ வந்தாலும் நல்லா வந்து காய் உரு பிடிக்காது. இதை வந்து கொஞ்சம் கவனிக்க வேண்டியது இருக்கு. பாக்காய் பறிச்சாச்சு. அடுத்து என்ன பறிக்கலாம்னு பார்க்கலாம் வாங்க. அடுத்து வந்து ஒரு வாழைப்பூ எடுக்கலாம். காயில பையன் எடுக்கலாம்னு பார்த்தாச்சுன்னா. உம் அடுத்து பாத்தீங்கன்னா வயல்ல வந்து ஒரு நாலஞ்சு டைப்ல வந்து கிழங்கு இருக்கு. மரவள்ளி கிழங்கு, அப்புறமா காய்ச்சி கிழங்குன்னு சொல்லுவோம். இது பாத்தீங்கன்னா இது வந்து வள்ளி எல்லாம் காஞ்சாச்சு. இந்த தை மாசம் பாத்தீங்கன்னா இந்த கிழங்கெல்லாம் அறுவடைக்குமே தயாராயிரும். ஆஹ் வள்ளியெல்லாம் இந்த மாதிரி நல்லா பழுத்து காஞ்சாச்சுன்னா நம்ம வந்து கிழங்கு எடுத்துடலாம். இது வந்து நாங்க காய்ச்சி கிழங்குன்னு சொல்லுவோம் எங்க ஊர்ல. இது வந்து வெற்றிலை வள்ளி கிழங்குன்னு சொல்லுவாங்க வெளியூர்ல எல்லாம். இதுல வந்து பாத்தீங்கன்னா மண்ணுக்கு அடியிலையுமே கிழங்கு இருக்கும். இந்த மாதிரி வள்ளி போகுதுல்ல, மேலேயுமே காய் வந்து இந்த அங்கங்கையா காய் மாதிரி பிடிக்கும். இங்க பாருங்க இந்த கிடக்கு. இது வந்து மேலோத்து தான் படத்தி விட்டுருந்து. இந்த மட்டையை பாருங்க, இதுல மட்டையில தான் எல்லாம் படத்தி விட்டுருந்து சரிஞ்சிட்டு மேல வள்ளியிலையும் இப்படி காய் பிடிக்கும். இதை நாங்க மேல காய்க்கிறதுனால மேல் காய்ச்சிக்கு மேல் காய்ச்சின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். மண்ணுக்கு அடியில இருக்கிறது ரொம்ப பெருசா இருக்கும். நான் எடுத்து காமிக்கிறேன். இது வந்து அந்த அளவு டேஸ்டா இருக்காது, இருந்தாலும் நல்லா இருக்கும். அடியில இருக்கிற கிழங்கு நல்லா டேஸ்டா இருக்கும். இன்னும் கொஞ்சம் பெருசா இருக்கும். இங்க பாருங்க, இதுல எல்லாம் அந்த வள்ளி சாஞ்சு கிடந்து பாத்தீங்களா, விழுந்து கிடக்கு கிழங்கு. அப்புறமா இதுல ஒரு கிழங்கு இருக்கு. இது பாத்தீங்கன்னா சேப்பங்கிழங்குன்னு சொல்லுவோம். நாங்க வந்து முட்டை சேப்பங்கிழங்குன்னு சொல்லுவோம். இதுல வந்து கிழங்கு இருக்கு, நான் எடுத்து காமிக்கிறேன். காய்ச்சி கிழங்குன்னு சொன்னேன் பாத்தீங்களா. இது வந்து சேப்பங்கிழங்கு, முட்டை சேப்பங்கிழங்கு. அப்புறமா இந்த இடத்துல எல்லாம் வந்து சேனக்கிழங்கு வச்சிருந்தோம். அதில சேனக்கிழங்கு இருக்கு, நான் எடுத்து காமிக்கிறேன். மேல உள்ள செடி எல்லாமே காஞ்சிட்டு அறுவடைக்கு தயாராச்சு பாத்தீங்களா. இது இது வந்து சேப்பங்கிழங்கு உள்ளாடி இருக்கும். ஆஹ் பாருங்க, இது வந்து கொஞ்சம் குட்டியா தான் இருக்கு இது. ஆனா பெருசு பெருசா வைக்கும், காய் பெருசு பெருசா வைக்கும். இங்க பாருங்க, இந்த காயெல்லாம் ரொம்ப பெருசா இருக்கும். இந்த கிழங்கு நாங்க விதை போட்டா நல்லா இல்ல போல இருக்கு. பொதுவா வந்து நல்லா பெருசா இருக்கும் கிழங்கு. இந்த வாட்டி கொஞ்சம் குட்டியா தான் இருக்கு. அடுத்த பாத்தீங்கன்னா கிழங்கு வந்து சேன கிழங்கு இருக்க வந்திருக்கோம். இந்த இடத்துல வந்து கிழங்கு உண்டு. ஆஹ் பாத்தீங்களா, இது வந்து வள்ளி காஞ்சி, இந்த செடி வந்து காஞ்சு கிடக்கு. சேனக்கிழங்கு செடி நீங்க எல்லாரும் பாத்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பெருசா நிக்கும், இந்த மாதிரி பெருசா நிக்கும், கூட்ட கூட்டமா வரும். முக்கியமா பாத்தீங்கன்னா இதுல இங்க பாருங்க, ஒரு சின்ன செடி நிக்கி.
கிழங்கு இந்த மாதிரி செடி நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா கிழங்கு வந்து நம்ம அறுவடை பண்ணிக்கலாம், எடுக்க தயாரா இருக்குன்னு சொல்லிட்டு. ஆனா என்ன முக்கியமா என்னன்னு பாத்தீங்கன்னா நம்ம அந்த இடத்த நல்லா கவனிச்சு வச்சிருக்கணும். இல்லைன்னா இதுல வந்து ஒரு சின்ன செடி நிக்கிறனால தெரியுது. செடி நல்லா காஞ்சாச்சுன்னா கிழங்கு எங்க இருக்குன்னே தெரியாது. நம்ம வந்து கரெக்டா அந்த இடத்த தோண்டி எடுக்க முடியாது. பொதுவா வந்து வயல்ல எல்லாம் வேலை பாக்குறவங்களுக்கு தெரியும் பாத்தீங்களா, அவங்களுக்கு ரொம்ப கவனிச்சு வச்சிருப்பாங்க. இதுக்கு உள்ளாரே சேனை கிழங்கு இருக்கு. இப்ப வந்து சேனை கிழங்கு எடுக்கலாம். இங்க பாருங்க, என்ன நிறைய இந்த மாதிரி குட்டி குட்டியா நிறைய செடி வரும். செடியெல்லாம் இந்த மாதிரி காஞ்சு கிடக்கு பாத்தீங்களா, தெரியுதா? லைட்டா வெட்டு பட்டாச்சு. இது வந்து கொஞ்சம் எல்லாம் அப்படி இப்படி வெட்டுப்படும். பாறைக்கோல் வச்சுன்னா கொஞ்சம் தோண்டி எடுக்கலாம். இந்த சைட்லயும் இருக்கும். இந்த இடத்துல கொஞ்சம் நிறைய கிழங்கு இருக்கும் போலதான் இருக்கு. போன வருஷமே சேனாங்கிழங்கு நிறைய கிடைச்சிருந்து. சேனைக்கிழங்குமே வீட்டுல வந்து நம்ம தோப்பெல்லாம் இருக்காச்சு இருந்தாச்சுன்னா ஈஸியான சில இடங்கள்ல வந்து தானாவே வரும். இல்லைன்னா இந்த மாதிரி நம்ம கிழங்கெல்லாம் வாங்கும்போது முளை முளையா இருக்கும் பாத்தீங்களா, அதுல ஒரு சின்ன முளைய தூக்கி போட்டாலே போதும். ஆனா இது வந்து எடுக்கிறது கொஞ்சம் கஷ்டம். அந்த அந்த பக்கம் இந்த பக்கம் நம்ம கவனிக்காம தட்டினோம்னா இந்த மாதிரி வெட்டு பத்திரம். கொஞ்சம் பருத்தி இந்த மாதிரி முதல்ல வந்து பருத்தி வெட்டணும். லைட்டா அங்கங்கயா தெரியுது பாத்தீங்களா, வெட்டு பத்துது பாத்தீங்களா? லைட்டா மண்ணை நீக்குன அப்பவே வெட்டு பத்துது. நம்ம வந்து கவனிக்காம வெட்டினோம்னா நல்லா வெட்டு பத்துறோம். நிறைய கிழங்கு இருக்கு போல. ஆனா எல்லாம் குட்டி குட்டியா இருக்கா. எப்படியும் ஒரு ஒரு தாய் கிழங்கு மாதிரி பெருசா ஒண்ணு இருக்கும், பாக்கலாம். பாறைக்கோல் வச்சு தோண்டலாம். விவசாயம் பண்றதுல வந்து இந்த மாதிரி கிழங்கு வகைகள் எல்லாம் ஒரு ஈஸியான, எங்க அனுபவத்துல பாத்தீங்கன்னா கொஞ்சம் வந்து நிறைய வந்து செலவில்லாத ஒரு விவசாயம்னு சொல்லலாம். இடத்தை பொறுத்து, இடம் மண்ணை எல்லாம் பொறுத்து கிழங்குடைய குவான்டிட்டி இருக்கும். லாஸ்ட் இயர் சேனா கிழங்கு நிறைய கிடைச்சிருந்து. இந்த ஒரு இடத்துல மட்டும் இல்லைங்க, அங்கங்கே நிறைய இடத்துல வந்து சேனா கிழங்கு செடி நின்று நீ ஒன்னொன்னா பார்த்து பார்த்து வெட்டணும். இன்னும் வந்து இந்த ஒரு இடத்துல தான் இருக்கிறோம். நமக்கு வந்து கொஞ்ச நாளுக்கு தேவைப்படும். சேனா கிழங்கெல்லாம் பாத்தீங்கன்னா ஆஹ் ரொம்ப நாளுக்கு நம்ம வச்சு யூஸ் பண்ணலாம். சீக்கிரம் எல்லாம் நாசம் எல்லாம் ஆகாது. நாம வந்து இந்த சேனக்கிழங்கெல்லாம் சமையல்ல ஒரு சிலர் பாத்தீங்கன்னா அந்த அளவு முக்கியத்துவம் கொடுக்க மாட்டாங்க. கேரட், பீன்ஸ், பீட்ரூட்டுக்கெல்லாம் கொடுக்குற அளவு முக்கியத்துவம் இதுல இல்ல. பட் இதுலயுமே நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்கு. பாத்தீங்களா கிழங்கு வருது பாத்தீங்களா? எப்படியும் ஒரு கிழங்கு பெருசா இருக்கும்னு நினைக்கிறேன். தாய் கிழங்கு ஒண்ணு வந்து ரொம்ப பெருசா இருக்கும் பொதுவா எங்க அனுபவத்துல. ஆஹ் பாத்தீங்களா பாத்தீங்களா?
பாருங்கக்கா.
ம் வாவ், அஞ்சு கிலோ இருக்கும் போல.
ஐயா, உருளைக்கிழங்கு
பெருசா இருக்கா கிழங்கு?
கிழங்கு துளி
ம் சைட்ல எல்லாம் துளி. இந்த இடம் நான் அந்த சில இடங்கள் நல்லா வந்து கொஞ்சம் ஈரப்பதமா இருக்கணும். மண் வந்து கொஞ்சம் புது புதா இருந்தாதான் இந்த மாதிரி கிழங்குகளுக்கெல்லாம் வந்து வைக்கிறதுக்கு நல்லா இதா இருக்கும், பதமா இருக்கும். அதே நேரம் தண்ணி எல்லாம் தேங்கி நின்னாலுமே கிழங்கு வந்து நாசம் ஆயிரும். இந்த மாதிரி கிழங்கெல்லாம் வந்து நாசம் ஆயிரும். மரவள்ளி கிழங்கெல்லாம் கூட அப்படிதான். தண்ணி நிக்கிற இடத்துல எல்லாம் நம்ம வந்து நட்டோம்னா கிழங்கு வந்து சீக்கிரம் வேக கூட செய்யாது. நம்ம கடைகள்ல அதெல்லாம் வாங்கும்போது சிலவங்க அனுபவப்பட்டிருப்பாங்க, சில கிழங்கெல்லாம் நல்லா வேகாது. அது என்னன்னா வந்து தண்ணியில நிக்கிற மாதிரி அந்த மாதிரி இருக்கும். இது வந்து ஒரு பெரிய கிழங்கு, நான் எடுத்து காமிக்கிறேன். குட்டி குட்டியாவும் நிறைய கண்ணு இருக்கும். இவங்க குழந்தைங்க மாதிரி சப சபாட்டு அதுல இருக்கு கிழங்கு இருக்கு.
சில நேரம் எல்லாம் தோண்ட தோண்ட வந்துட்டே இருக்குங்க கிழங்கு. நாம வந்து இனி இந்த இடத்துல வந்து சேனக்கிழங்கு வைக்கணும்னு கூட அவசியம் கிடையாது. எப்படியும் ஒரு சின்ன முளையாவது இருக்கும். சரியா? இதுல நாம வந்து எப்படியாவது ஒண்ணு விது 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 பத்திருக்கும். அந்த ஒண்ணு இருந்தாலே போதும். அதுக்கப்புறம் இங்க பாருங்க இன்னொரு கிழங்கு. அண்ட் ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த மார்க்கெட்லயுமே நல்ல விலை இருக்கு. லாஸ்ட் டைம் இந்த மாதிரி கொஞ்சம் நிறைய கிழங்கு இருந்தனால நாங்க வந்து பொதுவா வாழையெல்லாம் கொடுக்குற கொலையெல்லாம் கொடுப்போம் பாத்தீங்களா, அந்த கடையில இந்த மாதிரி கிழங்கு இருக்கு வேணுமான்னு கேட்டோம். அந்த டைம்ல பாத்தீங்கன்னா கிலோ வந்து முப்பத்தி ரெண்டு ரூபாய் வச்சு எடுத்தாங்க. அதாவது அப்ப வந்து கொலை வந்து ரசகதளி கொலை எல்லாமே கூட இருபது ரூபாய்க்கு தான் இருந்து அதை விட நல்லா ரேட்டா இருந்துச்சு. நாங்களும் அந்த அளவு விலை கிடைக்கும்னு எதிர்பார்க்கல, ரொம்ப ஹாப்பியா இருந்து. இன்னும் ஒரு சின்ன கிழங்கு இருக்கு பாருங்க, அந்த பக்கம் ஒண்ணு இருக்கு. இப்படிதான் இந்த சேனக்கிழங்கை பொறுத்த அளவுல அஹ் தோண்ட தோண்ட வந்துட்டே இருக்கும். நம்ம ஒரு வேளை இந்த வருஷம் கிழங்கு எடுக்காம விட்டோம்னா கூட அஹ் சில இடத்துல அந்த கிழங்கு அப்படியே நாசம் ஆயிட்டு மறு வருஷம் வந்து அதுல வந்து சின்ன சின்ன கண்ணு அப்படியே இருக்கும், வித்து விது பத்திருக்கும், அது வந்து தெழுக்கும். சேனக்கிழங்கெல்லாம் வச்சா வந்து அழியவே செய்யாதுங்க. நம்ம வந்து வயல்ல ஒரு இடத்துல நட்டு விட்டாலே போதும், எப்படியாவது கண்ணு அங்க இங்க போய் வந்து நல்லா பறந்து வந்துரும். கிழங்கெல்லாம் எடுத்தோம் பாத்தீங்களா, நல்லா மண்ணா இருக்கு. கிழங்குனாலே மண்ணு தானே, மண்ணுக்கு அடியில தான் இருக்கும். நம்ம இந்த வயல் வரப்புல எல்லாம் கண்டிப்பா இந்த வயல்னா இந்த மாதிரி ஒரு நீரோடை இருக்கும். பொதுவா வந்து வந்தாலும் இந்த மாதிரி கை கால் எல்லாம் கழுவுறதும் இந்த நீரோடை தான். நல்லா மழை டைம்ல பாத்தீங்கன்னா நிறைய தண்ணி வரும். இப்ப வந்து இப்ப கொஞ்சம் தண்ணி கம்மி ஆயாச்சு. நீ ஏப்ரல் எல்லாம் வந்தாச்சுன்னா சுத்தம். இதுல நிறைய மீனுமே உண்டு. ஏப்ரல் மாசம் கொக்குக்கெல்லாம் நல்லா வேட்டையா இருக்கும். தண்ணி நல்லா கம்மியா இருக்குமா, கொக்கை வந்து மீன் பிடிக்கிறதுக்கு வந்திருக்கும். கிழங்கு ஒவ்வொன்றா கழுவி எடுத்துட்டு இருக்கோம். இங்க பாருங்க, இது வந்து ஒரு சின்ன கிழங்கு, தாய் கிழங்குனா இருக்கு. இந்த கிழங்குல இன்னொரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த கிழங்கெல்லாம் சமையல் பண்ணுவோம் இல்லையா, நம்ம சமையல் பண்ணும்போது இந்த தோல் எல்லாம் வெட்டும் போது கையில வந்து ஊறும், இச்சிங் ஆகும். அதுக்கு என்ன பண்ணுவோம்னு பாத்தீங்கன்னா, நாம வந்து முதல்லயே சின்னதா ஒரு பீஸ் தோலிய அரிஞ்சு அப்படியே அடுப்புல போட்டு அந்த அப்படியே சுத்துறணும் அந்த தீயில. முன்னெல்லாம் நாங்க வந்து விறகு அடுப்புல போடுவோம். இப்ப எல்லாம் கூட நான் வந்து கேஸ் ஸ்டவ்ல சைட்ல லைட்டா ஒரு சின்னதா ஒரு இதை எடுத்து வைப்பேன். அப்படி வைக்கும் போது கை ஊறாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. சிலவங்களுக்கெல்லாம் கை நல்லா ஊறும். வயல்ல வயல்னாலே நல்ல தொளி மண்ணா இருக்கும் பாத்தீங்களா, நல்ல மண்ணு. ஒரு நல்லா வந்து கழுவி சுத்தம் பண்ணி எடுத்தாச்சு. அஞ்சு கிலோ இருக்குமா கிழங்கு சைஸை பாருங்க, ஒரு நாலஞ்சு கிலோ இருக்கும் போல இருக்கு. இது வந்து ஒரு மூட்டுல தான். இன்னும் தோணா ஒருவேளை சின்ன கிழங்கு இருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. இதே மாதிரி இந்த வயல்ல பாத்தீங்கன்னா ஒரு ஐம்பது மூடாவது இருக்கும் அங்கங்கயா. ஏன்னா வந்து இதுல வந்து நம்ம எடுத்துட்டு வர வழியில ஒரு சின்ன முளை விழுந்தாலே போதும், அதுல வந்து அடுத்து மூதாயிரும். இந்த மாதிரி ஒரு குத்தியா ஒண்ணா போட்டாலே போதும், அது அடுத்து அதுல கிடந்து வந்து அடுத்த வருஷத்துக்கு நல்லா வந்து சேனக்கிழங்கு வந்துரும். என்ன எங்க அனுபவத்துல பாத்தீங்கன்னா இந்த சேனக்கிழங்கு வந்து விவசாயம் பண்றதுக்கு ரொம்ப ஒரு ஈஸியான ஒண்ணுன்னு சொல்லுவேன். ஆனா என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு வருஷம் பக்கத்துல காத்திருக்கணும். நம்ம எப்பவுமே இதுல அந்த இன்கம் எடுக்க முடியாது பாத்தீங்களா.
வாழை தென்னை எல்லாம் வச்சிருக்கிற இடத்துல சும்மா சைட்ல வேணா நட்டு விடலாம். இது இனி கொஞ்ச நாள் வீட்டுல ஒரே சேனக்கிழங்கு குழம்பாதான் இருக்கும். சேனக்கிழங்கு வந்து ரோஸ்ட் நல்லா இருக்கும். சேனக்கிழங்கு எடுத்தாச்சா? சேனக்கிழங்கும் முட்டைச்சேப்பை கிழங்கும் எடுத்தாச்சு. அடுத்து வந்து இதுல இந்த இடத்துல பாத்தீங்கன்னா செரி கிழங்கு வச்சிருந்தோம். கூட வந்து காய்ச்சி கிழங்கு, அதாவது வெற்றிலை வள்ளி கிழங்குன்னு சொன்னேன் பாத்தீங்களா, அது ரெண்டுமே இந்த லொகேஷன்ல தான் உண்டு. ஆஹ் இந்த மாதிரி வள்ளி கரிஞ்சு கிடக்கும். அதோடைய மூடு எங்க இருக்குன்னு மெதுவா பார்த்தோம்னா அந்த இடத்துல தோண்டி பார்த்தோம்னா கிழங்கு எடுக்கலாம். செரி கிழங்கு வள்ளி இந்தா இருக்கு, மூடு இந்தா இருக்கு, கண்டுபிடிச்சாச்சு. எல்லாம் காஞ்சு கிடக்கு, நல்லா காஞ்சிட்டு. இன்னும் பாத்தீங்கன்னா இந்த செரிக்கிழங்கு வள்ளியை ஹேண்டில் பண்றது கொஞ்சம் கஷ்டம். முள் இருக்கும் பாத்தீங்களா, குட்டி குட்டியா அந்த வள்ளி எல்லாம் முள் இருக்கும், கையை நல்லா கீச்சி விட்டுரும். ஒரு மாசம் கூட ஆகல மழை முடிஞ்சு, ஆனாலும் இப்பவே நல்லா வந்து மண்ணெல்லாம் இறுகியாச்சு. எவ்வளவு எப்படி இருக்குன்னு தெரியல. சில நேரம் நல்லா குவான்டிட்டி கிடைக்கும், ஆஹ் சில நேரம் குட்டியோந்தா இருக்கும். பாக்கலாம் எப்படி இருக்குன்னு பாக்கலாம். ஆஹ் குட்டி குட்டியா தான் இருக்கு போல இருக்கு. கிழங்கு லைட்டா தெரியுது பாத்தீங்களா? பாத்தீங்களா கிழங்கு இதுல கொஞ்சம் நேரம் இருக்கு போல இருக்கு. சைட்ல எல்லாம் கொஞ்சம் தெரியுது. இங்க பாருங்க, என்ன ஒண்ணு தெரியுது. உம் இந்தா ஒண்ணு இருக்கு, இந்தா இருக்கு கிழங்கு தான் வந்தாச்சு.
இது தனித்தனியாக
இது வந்து நாங்க செரி கிழங்குன்னு சொல்லுவோம், அதாவது சிறு கிழங்கு அப்படிங்கிறத செரி கிழங்குன்னு சொல்லிட்டு சொல்லுவோம். நீங்க எந்த கிழங்கு என்ன பேர் சொல்லுவீங்கன்னு சொல்லிட்டு சொல்லுங்க. ஒவ்வொரு ஊர்லயுமே கொஞ்சம் சில பல மாற்றங்கள் இருக்கும் பாத்தீங்களா பேருக்கு. இந்த கிழங்குமே சாப்பிட நல்லா இருக்கும். இந்த கிழங்குல நல்லா முள் இருக்கும். வள்ளியை பிடிச்சுன்னா முள் வந்துட்டு பரவாயில்ல. இந்த வாட்டி வந்து கொஞ்சம் நிறைய கிழங்கு இருக்கு. இந்த செரி கிழங்குமே வயல்ல அங்கங்கேயா வச்சிருந்தோம். உம் இதான் வச்ச கிழங்கு பாத்தீங்களா. இந்த மாதிரி ஒரு கிழங்கு வச்சா போதும். இதுல அந்த ஒரு கிழங்கு இந்த மாதிரி வச்சா போதும். நாங்க பொதுவாவே என்ன பண்ணுவோம்னு பாத்தீங்கன்னா இந்த மாதிரி கிழங்கெல்லாம் எடுத்ததுக்கு அப்புறமா அதுல அந்த இடத்துலயே ஒரு சின்ன கிழங்கா போட்டுடுவோம். போதுங்க ஒரு கிழங்க. ஒரு பெரிய வெத்தி வெத்தி பாருங்க இருக்கான்னு.
இப்படிப்பட்ட கிழங்கு தான் போடும்.
ஆஹ் என்ன என்ன கிழங்கு?
இப்படிப்பட்ட காஞ்ச கிழங்கா போடும்.
ம் முக்கியமா பாத்தீங்கன்னா காஞ்ச கிழங்கா வைக்கணும். நம்ம வந்து பச்சை கிழங்கெல்லாம் வச்சாச்சுன்னா அதுல வந்து ஈஸியா அவியறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த மாதிரி நல்லா ஈரப்பதமா இருக்கு பாத்தீங்களா. இது ஒரு கொஞ்சம் காஞ்ச கிழங்கா இந்த மாதிரி வச்சாச்சுன்னா அடுத்த வருஷம் நமக்கு வந்து இந்த மாதிரி நிறைய காய்கள் கிடைக்கும். இதாவது நிறைய காய்களும் இருக்கும் சில நேரம். அடுத்த பாத்தீங்கன்னா காய்ச்சி கிழங்கு, வெற்றிலை வள்ளி கிழங்குன்னு சொன்னேன் பாத்தீங்களா. வள்ளி வந்து பெருசா இருக்கும். நாங்க வந்து மத்தையில தான் வச்சிருந்தோம். மேலோத்தெல்லாம் படுத்தி விடலாம். இது வந்து மத்தையெல்லாம் கீழே விழுந்து கிடக்குது. அறுவடைக்கும் தயாராயாச்சு. இலையெல்லாம் காஞ்சி பாத்தீங்களா. மேல காய்ச்சி மேல் காய்ச்சி காய் வரும்போதே அது வந்து கொஞ்சம் காய் சைஸ் இந்த சைஸ் எல்லாம் ஆகும் போவே நாம வந்து அறுவடைக்கு தயாருன்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிடலாம். இந்த மாதிரி ஒரு கிழங்கு போட்டாலே போதும். இது நாம இப்ப தெரியாம கீழே விழுந்தனாலுமே பாத்தீங்களா வேற வேற இருக்கு பாத்தீங்களா. இதுல வந்து கிழங்கு வந்துடும். இந்த மூட்டுல வந்து கொஞ்சம் பெரிய கிழங்கா இருக்கும். மூதை கண்டுபிடிச்சாச்சுன்னா இருக்கும் போது இது வந்து கொஞ்சம் கஷ்டம் தான் வெட்டி எடுக்கிறதுக்கு. பறக்கோல் எல்லாம் வச்சுதான் வெட்டி எடுக்கணும். வாங்க வெட்டலாம்.
இப்ப பாத்தீங்கன்னா காய்ச்சி கிழங்கு வெட்ட போறோம். இதுல வந்து இது வந்து கொஞ்சம் பிளான் பண்ணி வைக்கணும். இந்த மாதிரி எல்லாம் வைக்கும் போது முக்கியமா வயல்னாலும் ரொம்ப தண்ணி தேங்க கூடாது, அதே நேரம் கொஞ்சம் ஈரப்பதமும் வேணும். இந்த இடத்துல நாங்க என்ன பண்ணிருக்கோம், இதெல்லாம் மாமா தான் வச்சுட்டாங்க. இதுல என்ன பண்ணிருக்காங்கன்னா, இது வந்து இந்த இடம் பாத்தீங்கன்னா சாலுன்னு சொல்லுவோம். கொஞ்சம் பள்ளம் மாதிரி இருக்கு பாத்தீங்களா. நல்லா மழை டைம்ல இதுல தண்ணி இருக்கும், நல்லா மடியில கொஞ்சம் ஊத்து இருக்கும். அந்த சைட்ல மாதிரி வச்சிருக்காங்க. அப்படியே சைட்ல வைக்கும்போது நமக்கு வந்து வெட்டி எடுக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியா இருக்கும் பாத்தீங்களா. கொஞ்சம் இந்த சைடு வந்து கொஞ்சம் ஸ்லோப்பான இடம். இல்ல நம்ம வந்து ரொம்ப வறண்ட இடத்துல சென்டர்ல எல்லாம் வச்சோம்னா வெட்டி எடுக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டம். ஏன்னா வந்து நாம வெட்டும் போது கிழங்கு வெட்டு பத்திரக்கூடாது பாத்தீங்களா. கிழங்கு தெரியுது பாத்தீங்களா,
நான் கரிஞ்சிருக்குல்ல, இதுதான் வித்தா வச்சது.
இந்த இருக்கு. அந்த முதல்ல அந்த ஒரு கிழங்கு பாத்தீங்கன்னா கரிஞ்சு காஞ்சு அவிஞ்சது மாதிரி இருக்கும். அதான் வந்து விதைக்கி விற்கிறது. அதான் பக்கத்துல இந்த மாதிரி பெரிய கிழங்கு வரும். கொஞ்சம் பெருசாதான் இருக்கு கிழங்கு, ரொம்ப பெருசாவும் இருக்கும் சில கிழங்கெல்லாம்.
பில்டப் வேண்டாம், இருக்கும்.
ம் இதெல்லாம் நம்ம வந்து எப்படி இருக்கும்னு சொல்ல முடியாது, எடுத்து பார்த்தாதான் தெரியும். முதல்ல லைட்டா வந்து தம்மாத்தி எல்லாம் வச்சு சொரண்டி சொரண்டி லைட்டா கிழங்குல வந்து வெட்டுப்படாத மாதிரி சொரண்டு சொரண்டி பார்க்கணும். கிழங்குல வெட்டு பார்த்தாலும் ஒண்ணும் இல்லை, நம்ம வந்து உடனே வேக வைக்கிறோம் அவிச்சு சாப்பிட்றோம்னா ஒண்ணும் இல்லை. போட்டிருக்கும் போது அது ஒரு மாதிரி காஞ்சு காஞ்சிருக்கும். அதுக்கப்புறமா இந்த மாதிரி பாறைக்கோல் யூஸ் பண்ணி, நம்மளால இதெல்லாம் இதெல்லாம் முடியாது, ஹஸ்பண்ட் தான் வெட்டிட்டு இருக்காங்க. இந்த சேனக்கிழங்கு இந்த மாதிரி காய்ச்சி கிழங்கெல்லாம் அடியில வந்து வெட்டி எடுக்கணும்னா ஜென்ஸால தான் முடியும். ரொம்ப பெரிய கிழங்கு இல்லை, ஆனாலும் சுமாரா இருக்கு. சிலதெல்லாம் நல்லா பெருசா இருக்கும் கிழங்கு. இதெல்லாம் கொஞ்சம் ரேர் கிழங்குன்னு சொல்லலாம். நம்ம வந்து எங்க ஊர்ல பாத்தீங்கன்னா அங்கங்க நிறைய இருக்கும், விற்கிறதுக்கும் வச்சிருப்பாங்க. ரொம்ப அதிகமா முக்கியத்துவம் கொடுக்கறது இல்ல. ஆனாலும் கிழங்கு வகையினாலே ஒவ்வொரு சத்து இருக்கும் பாத்தீங்களா. பாத்தீங்களா, காய்ச்சி கிழங்கு அறுவடை பண்ணியாச்சு. இதான் கிழங்கு. குட்டியோண்டா ஒரு கிழங்கு போட்டதுதான் இந்த இதுதான். அங்க பாத்தீங்களா அவிஞ்சு காஞ்ச மாதிரி இருக்கும் அந்த கிழங்கு. அத பக்கத்துல வந்து பெருசா வந்துடும். அடுத்து பொங்கலுக்கு காய்கறி கிழங்கு வகைகள் எல்லாம் வைப்போம் பாத்தீங்களா. அதுல வந்து முக்கியம் வந்து தேங்காய் எல்லாம் வைப்போம், தேங்காய் இளநீ எல்லாம் வைப்போம். அடுத்து வந்து கருக்கு. கருக்குன்னா வேற ஒண்ணும் இல்லைங்க, இளநீ. நாங்க வந்து கருக்குன்னு சொல்லுவோம், இளநீர் தான் கருக்கு. வயல்ல பாத்தீங்கன்னா ரெண்டு மூணு கலர்ல நிக்கி நான் வந்து பறிச்சு காட்டுறேன். இது பாத்தீங்கன்னா மஞ்சள் கலரு. ம் ம் இது வந்து மஞ்சள் கலர் கருக்கு. ம் அடுத்தா பாத்தீங்கன்னா சோப்பு கலர் கருக்கு. அது வந்து எத் எத்துற மாதிரி தான் இருக்கு. ஸோ கை வச்சு அப்படியே திருக்கி எடுத்துடலாம். கொஞ்சம் கஷ்டம். ஆமாடியோ கருக்குன்னா கொஞ்சம் வெயிட் இருக்கும் பாத்தீங்களா, தேங்காய் மாதிரி இல்ல, கை களைச்சிட்டு ரொம்ப பழக்கம் இல்லையா. அப்புறமா சோப்பு கருக்கு எடுத்தாச்சு. மஞ்சள் கலரும் சோப்பு கலரும் கருக்கும் பறிச்சாச்சு. நீ வந்து பச்சை கலரு. இது பாத்தீங்கன்னா காயே வந்து கொஞ்சம் அழகா இருக்கும் பாருங்க, பால் மாதிரி உருண்டிருக்கும். பறிச்சு காட்டுறேன்.
அடுத்து பாத்தீங்கன்னா வந்தாச்சு பாத்தீங்களா வயலுக்கு. முக்கியமா என்னன்னா பொங்கல் போடுறதுக்கு இந்த மாதிரி கொதும்பெல்லாம் தான் யூஸ் பண்ணுவோம். அதுவும் கூட எடுத்து கொண்டு போயிடலாம்னு சொல்லிட்டு கலெக்ட் பண்ணிட்டு இருக்கேன். சில்லாத்தையெல்லாம் நிறைய கிடக்கு பாத்தீங்களா. இதெல்லாம் வச்சாச்சுன்னா இந்த வைக்கல வந்து நல்லா பத்தும். ஆனா வந்து சொயின்னு பத்தி பிடிக்கும். இந்த மாதிரி கொதும்பு ஆச்சு கொதும்பு வச்சாச்சுன்னா மீடியமா இருக்கும், சீக்கிரமா வந்து வேகவும் செய்யும். இந்த ஸ்பாட்ல இவ்வளவும் அறுவடை பண்ணியாச்சுங்க. இனி கொஞ்சம் கூட இன்னொரு இடத்துல கூட அறுவடை பண்ணணும். அந்த லொகேஷனை போலாம் வாங்க. அடுத்ததா வந்து கொக்கோ காய் நிக்கி கொக்கோ காய் காய் பறிக்க போறோம். இந்த வாட்டி ரெண்டு ஸ்டெப் பறிச்சாச்சு. இது வந்து மூணாவது ஸ்டெப்னு ஒரு பத்து போல காய் கூட நிக்கி. மகளுக்கு பர்த்டே வருது. நீ இந்த சாக்லேட் இதுல இருந்து தான் chocolate powder cocoa powder ready பண்ணி கேக் பண்ணணும்னு பிளான் பண்ணிட்டு இருக்கேன். கொக்கோ காய் நாலு தான் கிடைச்சது. சப்போட்டால இந்த வாட்டி காயும் இல்லை. முன்னெல்லாம் இது ஃபுல்லா மீரா இருக்கும், காய் நிறைய நிற்கும் போகும் பறிக்க முடியாது. இப்ப காய் இல்ல, மீரும் இல்ல. ரெண்டு காய். அடுத்து வந்து பேரக்காய், அதாவது கொய்யாக்காய். மூணு நாள் மரம் நிக்கும். இந்த மரம் பாத்தீங்கன்னா போன தடவை கொஞ்ச நாள் முன்னாடி மழை பெஞ்சாப்ப கீழே அப்படியே சரிஞ்சு விழுந்து இது கிட்டத்தட்ட அப்படியே படுத்த பொசிஷன்ல இருக்கு. முன்னாடி நின்றுட்டு இருந்தது. இந்த பக்கம் வந்து கொஞ்சம் கொம்பெல்லாம் வெட்டி விட்டுருந்தோம் வழி ஆனால. இப்போ வந்து அப்படியே புதிய கொம்பெல்லாம் முளைச்சு முளைச்சு இப்போ வந்து காய்க்குது. இதுல வந்து ரெண்டு காய் நின்று அதுவும் பறிச்சாச்சு. இது பாத்தீங்கன்னா இன்னொரு டைப் கொய்யா மரம். இது வந்து சிவப்பு கலரு, இந்த பிங்க் கலர் மாதிரி இருக்கும் பாத்தீங்களா, அதாக்கும் சாப்பிட நல்லா இருக்கும். முன்னெல்லாம் நிறைய காய் காய்ச்சிட்டு இருந்து இப்ப கொஞ்சம் குறவு. இனி வந்து மே ஜூன் எல்லாம் ஆகணும். ரெண்டு மூணு காய் வந்து கீழே விழுந்துருக்கு. அணில் எல்லாம் கொத்தி பார்க்கும் பாத்தீங்களா, அப்படியே நம்ம விழுந்து போல இருக்கு. நல்லா விளையல, காய் எதுவும் இல்ல. அப்படி உம் விளைஞ்ச காய் மாதிரி ஒண்ணும் தெரியல. அப்படியே பாத்தீங்கன்னா இந்த சைடு வந்தோம்னா பாத்தீங்களா நெய் கும்பளைங்காய். இது வந்து கீழே தான், அங்க பாருங்க மேல அங்க ஒரு காய் நிக்கி. கீழே தானே நடுவோம். அது வந்து அதுக்கு பாட்டுக்கு வள்ளி போய் கொய்யா மரத்துல ஏறி மேல வர அங்க மேல வர காய்ச்சி கிடக்கு. அது வந்து எட்டாது, தோட்டம் வச்சுதான் பறிக்குது. அங்க பாருங்க தோட்டம் வச்சுதான் பறிப்போம். அதுக்கு மேலேயுமே ஒரு காய் உண்டு, பெருசா ஒரு காய் நின்று தெரியல. முடிச்ச வருமா? முள்ளு முள்ளா இருக்கும். அது வந்து லைட்டா அப்படியே கையில குத்தும்.
இப்போதைக்கு ஒண்ணு போதும். மேல அஞ்சாறு காய் கிடக்கு. இதெல்லாம் பாத்தீங்கன்னா தானாவே திளுக்கிறதா இந்த பப்பைக்காய். இதெல்லாம் வந்து நாங்க வந்து சில நேரம் இங்க வந்து சாப்பிட்டோம், நாங்க அங்க விதைகள் எல்லாம் போடுவோம். பட் இந்த டைப் எங்கள்கிட்ட இன்னுமே இல்ல. ரவுண்டா இருக்கு பாத்தீங்களா, முட்டை மாதிரி. இது வந்து புதுசாதான் வந்திருக்கு. இந்த பறவைகள் எல்லாம் அந்த பக்கம் இந்த பக்கம் விதை கொண்டு போதும் பாத்தீங்களா, அதுல என்னமோ நிறைய பப்பை. இந்த பக்கமும் ஒரு பப்பை வந்துச்சு. இங்க பாருங்க, போன வாரம் தான் வெட்டி போட்டிருக்கு. அது வந்து ஆண் பப்பை, காய்க்கல. அடுத்தா வந்து இது வந்து மரவள்ளி கிழங்கு. நாங்க இதை வந்து மரிச்சினி கிழங்குன்னு சொல்லுவோம். இந்த சைட்ல எல்லாம் முன்னாடி நிறைய கிழங்கு வச்சிருந்து இப்ப இதுல வந்து ஒரு மூட்டு தான் தப்பி நிக்கி. முன்னாடியே கிழங்கெல்லாம் கொடுத்துட்டோம். அப்புறமா வீட்டுக்காக கொஞ்சம் வந்து கிழங்கு விட்டுருந்து அப்பப்ப எடுப்போம். இன்னும் என்னன்னு பாத்தீங்கன்னா இங்க ஃபார்ம்ல கிடந்த நம்மாட்டி வந்து நாசம் இருக்கு. மாமாயும் அதை வந்து வெல்டிங் பண்ண கொடுத்துருக்காங்க. நாங்க வந்து பொதுவா இங்க வரும்போது நம்மாட்டி இருக்கிற தைரியத்துல வீட்டுல இருந்துமே கொண்டு வரல. வந்து பார்த்தாச்சுன்னா நம்மாட்டி இல்ல. கிழங்கெல்லாம் ரொம்ப பெருசா இருக்கு. ஏன்னா இது ரொம்ப நாள் ஆச்சு. அங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க ஒரு கிழங்கு தெரியுது, அங்க வர போகுது கிழங்கு. அடுத்து இப்ப மழை இல்ல பாத்தீங்களா, இந்த இடமுமே கொஞ்சம் நல்லா உரப்பா இருக்கு. இது வந்து கொஞ்சம் கஷ்டம்தான், ஆனா கிழங்கு பெருசா இருக்கு. எப்படியாவது எடுப்போம், முயற்சி பண்ணுவோம். அஹ் ரெண்டு நாள் முன்னாடி வந்து அப்பவே கொஞ்சம் தண்ணி எல்லாம் எடுத்து ஊத்துனோம். கொஞ்சம் வந்து கோரும் பாத்தீங்களா, அப்ப வெட்டுறதுக்கு ஈஸியா இருக்கும்னு சொல்லிட்டு. எப்படியும் பெரிய கிழங்கு இருக்கும். ஏன்னா வந்து ஆஹ் லைட்டா ஷேக் ஆகுது. கிழங்கு அதிகமா இல்ல, ஆனா இருக்கிறது பெருசா இருக்கு போல. இப்படியா கிழங்கு வெட்டணும்னு கேட்பாங்க. ம் ம் ஒண்ணும் இல்ல, உடஞ்சு உடஞ்சு செப்பா வேறுதான் அவ்வளவு. கிழங்கு அங்க உடைஞ்சிருக்கு. எடுத்தது வேற, அது இனி தோண்டி பாரு. அடுத்தா வந்து லெமன். இது பாத்தீங்கன்னா பெருசு பெருசா இருக்கு. லெமன் பிளான்ட் தான் வாங்கி வச்சோம். ஹைபிரிட் லெமன் சொல்லிட்டு சொல்றாங்க. நிறைய காயெல்லாம் காய்ச்சி தான் பத்தினா ஒரு வீடியோ கூட போட்டிருக்கேன், வேணா செக் பண்ணிக்கோங்க. லெமனும் பறிச்சாச்சு.
ம்.
அங்கேக்கெல்லாம் வராங்க.
அவ்வளோதான்.
ம்
அந்த போதுல எல்லாம் கல்லு இல்லை இருக்கு.
ரொம்ப பாரு. ம் இருக்காங்க அங்க.
எறும்பு பத்தியா?
ம் பாருங்க, கூவ கிழங்கு அறுவடை பண்ணியாச்சு. இனி வந்து இந்த செடி நட்டுறது பாத்தீங்கன்னா இந்த மாதிரி செடி இருக்கு பாத்தீங்களா? இங்க பாருங்க, சின்னதா இது இருக்கு. இது நட்டாலே போதும். இல்லைன்னா உங்களுக்கு வந்து கிழங்கு கிடைக்கும்னா கிழங்கு எந்த இடத்துல இப்படி உடைச்சு வச்சாலே செடி வரும். இந்த செடியுமே கிழங்கு செடி நடுறது ரொம்ப ஈஸி தான். அவ்வளவுதான். போதுங்களா? இவ்வளவுதாங்க, எல்லாம் அறுவடை பண்ணி வீட்டுல கொண்டு வந்தாச்சு. என்னெல்லாம் பார்க்கலாமா? மஞ்சள், அப்புறமா இங்கே கரும்பு, வாழைக்குலை, இது வந்து ரசகதளி வாழை, கூடவே ஒரு வாழை தண்டு கூட எடுத்துட்டு வந்தோம். இது வந்து காய்ச்சி கிழங்கு, அப்புறமா செரி கிழங்கு, மரவள்ளி கிழங்கு, இங்கே வந்து கொஞ்சம் சேப்பங்கிழங்கு இருக்கு. இது வந்து சேனை கிழங்கு, அப்புறமா கும்பளைங்காய், நெய் கும்பளைங்காய், வாழைப்பூ, இது வந்து மஞ்சள், சிவப்பு, பச்சை மூணு சைஸ்ல கருக்கு, கொக்கோ ஃப்ரூட்டு, அப்புறமா பப்பாயா, லெமன், இது வந்து கூவை கிழங்கு. கூட வந்து ரெண்டு சப்போட்டா நின்று ஒரு நாலு போல பாற்காய், அடுத்தது வந்து பேரக்காய், வளர்ங்காய், பச்சை மிளகாய், இது வந்து பாதரிக்காய், அதாவது ஸ்வாடு பீன்ஸ். அப்புறமா இந்த காய்கனி வகைகள்லாம் வந்து நம்ம வந்து முக்கனின்னு சொல்லுவோம் பாத்தீங்களா, மா, பலா, வாழை. அதுல வந்து வாழை கிடைச்சது. மாங்காயும் இப்பதான் வந்து பூ வந்திருக்கு, அதனால பறிக்க முடியல. சக்கை பலாப்பழனிக்கு வந்து அது வந்து விளையல. ஸோ வந்து அந்த முக்கனியில அந்த ரெண்டும் மிஸ் ஆயிட்டு இனி அடுத்த வருஷம் பார்க்கலாம். அப்படி இன்னைக்கு சூப்பரான ஒரு pongal அறுவடை பண்ணியாச்சு. இவ்வளோதாங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல பார்க்கலாம். Thanks for வாட்சிங். பை.